வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். akhilesh yadav ஐ சீரும் சிறப்புமாக பேசுகிறார்கள், சந்தோஷம். dimpleyadav கல்யாணம் பண்ணார். akhilesh yadav உடைய அப்பா mulayamsinghyadav. அவர் எப்படி வந்தார்? socialist, congress எதிர்ப்பாளர். இந்திரா காந்தி காலத்தில் லோகியோ என்ற socialist தலைவராக வளர்க்கப்பட்டவர் மாணவர் பருவத்தில். பிறகு சரண் சிங்கோடு இருந்தார். akhilesh yadav உடைய தந்தை mulayamsinghyadav, Lalu Prasad yadav, Nitish Kumar, மதுரிமாயி, ராம்விலாஸ் பஸ்வான் போன்றவங்கெல்லாம் அந்த காலத்தில் சோசியலிஸ்டுகளாக இருந்தவங்க. அது மாதிரி மது தண்டவடே என்ற பல தலைவர்கள் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அப்புறம் சரண் சிங்கோட போனார் மு mulayamsinghyadav. uttarpradesh த்தில் முஸ்லீம்களுடைய பாதுகாவலர் என்று அவரை அழைத்தார்கள். முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள் அவர் பெற்றார். தன்னை ஒரு இந்து என்று கூட சொல்கிறது கூட அவர் சொல்ல மாட்டார். வீட்டில் மகர சங்கராந்தி போன்ற நிகழ்வுகளை கூட வீட்டில் நடத்தினாலும் பெருசாக அது கண்டுகொள்ள மாட்டார். கங்கையில் போய் ஒரு பூஜைகள் பண்ணுவாங்க. இங்கே சுமங்கலிகள் பூஜைகள் பண்ணுறாப்புல பெண்கள் கங்கையிலும் போய் பூஜைகள் பண்ணுவார்கள், யமுனை நதியில் பண்ணுவாங்க. இப்படி யூபியில் உள்ள பெண்மணிகள் தங்களுடைய கணவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று என்ற நிலையில் அந்த பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் கூடாது என்று கூட சொன்னவர் தான் இந்த mulayamsinghyadav. இந்த mulayamsinghyadav தன்னுடைய வாரிசை வளர்த்து விட்டார். இன்றைக்கு வாழை கன்றுகள் போல எல்லா இடங்களிலும் எல்லா மாநிலத்திலும் வாரிசுகள் வந்து விட்டார்கள். இந்த வாரிசை வளர்த்து விட்டார். வளர்த்து விட்ட வாரிசு அவர் என்ன பண்ணார்? கடைசி காலத்தில் அவரே கட்சியிலிருந்து நிற்கிறார். அப்பாவே கட்சியிலிருந்து நிற்கிறார். அப்பா இல்லைன்னா நீ இல்லை, யாரு நீ இல்லை. அந்த akhilesh yadav ஐ பல கட்சிகள் ஒரு நம்பிக்கைக்குரிய ஆள் என்று நம்புகிறாங்க. எது வரைக்கும் அவர் நம்பிக்கையாக இருப்பார்? தன் குடும்பம், தன் மனைவி, இந்த தன்னுடைய சித்தப்பா, தன்னுடைய பங்காளியை கூட அவர் கம்பால போய் அடிக்க போனார், விரட்டி விட்டார், வீட்டுக்குள்ளே விடாமல் என்னார். அப்பாவை அடைச்சி வச்சார். யார்? இதே akhilesh yadav. அவர் எப்படி இங்கே கொண்டாடுறீங்க? akhilesh yadav என்ன செய்கிறார்? தன் தந்தையை தனக்கு அடையாளம் கொடுத்தவர், தன்னுடைய முகவரியை கொடுத்தவர், தனக்கு அரசியல் களத்தில் கொண்டு வந்து நிலைநிறுத்தியவரை எவ்வளவு கடைசி காலத்தில் சங்கடப்பட்டார். இறுதியில் அவருடைய இறுதி காலம் நிம்மதியாகவே இல்லையே. அந்த akhilesh எந்த அளவு தேசிய அரசியலில் ஒரு முதுகெலும்பாக இருப்பார் சொல்லுங்க. அவர் அன்னைக்கு பெரிய சாம்பியன், பெரிய ஹீரோ மாதிரி இன்னைக்கு நினைக்கிறாங்க. யூபியில் தோற்று போச்சு bjp. எல்லா கட்சியும் ஜெயிக்கும். ஒரு காலத்து bjp ரெண்டுக்கு ரெண்டு இடங்கள் தானே வெற்றி பெற்றது. அப்புறம் ஆளுங்கட்சி ஆகலையா? congress ஐம்பத்தி ரெண்டில் எல்லா இடங்களும் வெற்றி பெற்றாங்க. congress நிலைமை என்ன? யூபியில் பெருசாக வந்து akhilesh யாதவ்னால வெற்றி பெற்றிருக்காங்க. congress முதுகெலும்பே ஒடிஞ்சு போச்சே, உட்கார முடியாதே. அப்படியான congress இன்னைக்கு ஆகிப்போச்சு. எந்த congress வெளிநாட்டு ஹியூமால் துவக்கப்பட்டதோ, அன்னி பெசண்டால் துவக்கப்பட்டதோ, அதே congress வெளிநாட்டு இத்தாலிய பெண் சோனியாவால் இறுதி உரை ஆற்றப்படும். அதுக்கான இறுதியான ஒரு முடிவு சோனியா காலத்தில் வரும். இந்த சோனியாவை பற்றி சொல்லணுங்க. இன்றைக்கி சோனியா ஏதோ இந்தியாவின் பெரிய ஜான்சி ராணி, இந்திரா காந்தி மாதிரின்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த சோனியா ஏன் அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போதில் திருமணம் ஆகி வந்தாங்க? யார்? ராஜீவை. அறுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் பிரதம மந்திரி வீட்டில் இருந்தாங்க. வெளிநாட்டு பிரஜையாக இருந்தார். இந்திய பிரஜா உரிமை வாங்கலை. இந்திரா காந்தியை வருத்தப்பட்டு வந்து பல நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அடிக்கடி தன் மகனை அழைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. இந்த வீட்டிலே தங்குறது இல்லையா, பேர குழந்தைகளை நான் பார்க்க முடியலை, அடிக்கடி இத்தாலி போயிருந்தாங்க, இத்தாலியில் மாதக்கணக்கில் தங்குறாங்க ஆனால் வருத்தப்பட்டது உண்டு. அப்படிப்பட்ட பெண்மணி தான் சோனியா. இன்றைக்கி வந்து அந்த அம்மாவுக்கு பெரிய தியாகியாக பேசலாம். கடந்த காலத்தில் வரலாறும் பார்க்கணும், அப்புறம் வரலாறு பாடமே எடுத்துடலாம். அதனால் இப்படியான நிலைமையில் akhilesh yadav, சோனியா காந்தி ஏன் நினைக்கிறாங்க? இப்போ ஃபாரூக் அப்துல்லா ஒரு காலத்தில் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. இப்போ காஷ்மீரில் அவருடைய நிலைமை என்ன? அதனால் வாரிசு அரசியல் என்றைக்கும் நிற்காதுங்க. அது வந்து நாம் கற்றுக்கிட்ட பாடம். இப்போ கலைஞர் தான் தன்னுடைய வாரிசுகளை கொண்டு வந்துட்டார். எல்லாரும் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தான் கொண்டு வந்தார். அழகிரி ஒரு பக்கத்துலையும், கனிமொழி ஒரு பக்கத்துலையும், இன்னொரு பக்கத்தில் ஸ்டாலின் குடும்பம். ஏன்னா இப்போ அவங்களுக்குள்ள எல்லாருமே ஒரு எம்பி ஆக முடியுதா? யாராவது ஒரு ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்தது ஆக முடியும். கனிமொழி இயற்கையாக வந்துட்டாப்புல எப்படியுமோ. இது இப்படியும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுடைய பிள்ளைகள் அத்தனை பிள்ளைகளும் பேர குழந்தைகள் பெண்கள் நல்லா இருக்கணும் தான் நினைப்பாங்க. ஒரு பாட்டனார் தாத்தா என்கிற நிலையில் ஒரு அரசியல் தலைவர் தான் நினைப்பாங்க. அது மாதிரி எல்லா இடங்களும் நடக்குதா? இப்போ தேவகவுடா வீட்டில் என்ன நடக்குது? ரெண்டு மங்களையும் கொண்டு வந்துட்டார். ரேவண்ணாவையும் கொண்டு வந்தார், குமாரசாமியும் கொண்டு வந்தார். குமாரசாமி இன்னைக்கு பார்லிமெண்ட் போயிருக்கார், ரேவண்ணா எம்எல்ஏன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு கூட அடித்தடி நடக்க. இப்படி தாங்க வாரிசர் உருப்படாதுங்க. akhilesh யாதவை நீங்கள் ஹீரோ மாதிரி பார்க்குறீங்க. அவர் செஞ்ச கமிஷன் ஒமிஷனை கொஞ்சம் பின்னாடி தேடி பாருங்க. அந்தந்த நேரத்துக்கு தக்கன நீங்கள் பேசாதங்க. எல்லா மனிதருடைய கமிஷன் ஒமிஷனை பேசினால்தான் அது அந்த மனிதன் நிறைவான மனிதனாக கொண்டாடப்பட வேண்டிய மனிதனாக இருப்பான். தன்னுடைய தந்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணி தவிக்க விட்ட ஒரு மகன் akhilesh yadav, அவரை கொண்டாடுறீங்கன்னா இல்லை ஒன்றுமே புரியலையே, ஒன்று புதிரால இருக்கே.
கெட்டவன் யாரு நல்லவன் யாருன்னு இன்னைக்கு இந்த காலத்தில் இல்லையே என்பதுதான் இன்னைக்கு அறியப்பட வேண்டிய விஷயம். இது இன்னைக்கு பெருசாக கொண்டாடுறாங்க, இந்தியாவிலே மாபெரும் தலைவர் அவர் தான் நினைக்கிறாங்க, பெரிய சாதிச்சிட்டாரு, அடுத்து ஸ்டாலின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக எல்லாத்துக்கும் ஒரு பதில் வருங்க. எல்லாரும் ஒரு நேரம் காயப்படுத்தலாம், ஆனால் காயப்படுத்துகிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு இறுதி வரும் என்பதை புரிந்து கொள்ளும். அதான் உலக நீதி. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.